Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
தமிழ்நாட்டில் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வுகள் கடந்த மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த பொதுத் தேர்வை மாணவ மாணவிகள், சிறைவாசிகள், தனித்தேர்வர்கள் என எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்திற்கும் மேற்பட்டோர் எழுதினர். தேர்வு முடிவுகள் நாளை வெளியாகும் என சொல்லப்பட்ட நிலையில் ஒரு நாள் முன்கூட்டியே வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் இந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் தொண்ணூத்தி ஒரு புள்ளி தொண்ணூத்தி நான்கு சதவிகிதமும், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தொண்ணூத்தி ஐந்து புள்ளி எழுபத்தி ஓரு சதவிகிதமும், தனியார் பள்ளிகளில் தொண்ணூத்தி எட்டு புள்ளி எட்டு சதவிகிதமும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வழக்கம் போல் மாணவர்களை விட மாணவிகளே அதிக தேர்ச்சி பெற்றுள்ளனர். தொண்ணூத்தி எட்டு புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவிகிதம் தேர்ச்சியுடன் அரியலூர் மாவட்டம் முதலிடம் பிடித்துள்ளது. அரியலூரை அடுத்து தொண்ணூத்தி ஏழு புள்ளி தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் தேர்ச்சியுடன் ஈரோடு மாவட்டம் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்த நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்த மாணவி ஓவியாஞ்சலி அறுநூறுக்கு ஐநூற்று தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளார். இவர் ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களையும் மற்ற பாடப்பிரிவுகளில் நூறுக்கு நூறு மதிப்பெண்களையும் பெற்றுள்ளார். இந்த நிலையில் தேர்வு முடிவில் தான் ஃபெயில் ஆகிவிடுவேன் என்ற பயத்தில் மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். ஆனால் தேர்வு முடிவில் அவர் நானூறுக்கும் அதிகமான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றிருப்பது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பகுதியைச் சேர்ந்தவர் புண்ணியமூர்த்தி மகள். இவர் பாபநாசம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்து தேர்வு முடிவுகளுக்காக காத்திருந்தார். இன்று தேர்வு முடிவுகள் வெளியாக இருந்த நிலையில் வீட்டின் பின்புறம் அமைக்கப்பட்டிருந்த மாட்டு கொட்டகையில் ஆர்த்திகா தனது துப்பட்டாவால் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவரது உறவினர்கள் அவரை உடனடியாக பாபநாசம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் ஆர்த்திகா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறினர். இது தொடர்பாக பாபநாசம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில நாட்களாகவே ஆர்த்திகா மன உளைச்சலில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் தேர்வு முடிவு பயத்தில் அவர் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தேர்வு முடிவு வெளிவந்த நிலையில் ஆர்த்திகா நானூற்று பதிமூன்று மதிப்பெண்களை மொத்தமாக பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறார். இதை பார்த்த அவரது உறவினர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். அதேபோல் நெல்லை மாவட்டம் வள்ளியூர் அருகே உள்ள அண்ணா நகரைச் சேர்ந்தவர் மாணவன் சுனில்குமார். இவர் தமிழ் பாட பொது தேர்வு எழுதுவதற்காக கிளம்பிக் கொண்டிருந்த போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் உடல்நலம் குன்றிய அவரது தாய் சுபலட்சுமி திடீரென உயிரிழந்து விட்டார். தாய் இறந்த சோகத்தில் படிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்த மாணவர் சுனில் தேர்வு எழுதி அதற்கு ஏற்றாற்போல் மாணவர் சுனில்குமார் நல்ல மதிப்பெண்களையும் பெற்று பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.